வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறக்க போகிறோன்னா, அற்புதமான மீனராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுக்கான பலனை இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு பதிவாக நான் பார்க்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள் வழிபாடு பரிகாரம்னு சொல்லி தனித்தனியாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த காலம், அதாவது விரயச்சனி நடக்கக்கூடிய இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ஏழரை சனியினுடைய பன்னெண்டாம் வீட்டில் இருக்காருங்க. அதாவது செலவு, அயன சயன சுகம் அப்படிங்கிறது எல்லாம் வந்து நிர்ணயிக்கக்கூடிய அந்த இடமா இருக்குது. குரு பகவான் சுபகிரகமாக பார்க்கப்படுது உங்களுக்கானது ஏழாம் வீடாகிய சுகஸ்தானத்தில் இருக்காருங்க. ஒன்றாம் வீட்டில் ஜென்ம ராகுவாக ராகு பகவான் இருக்காருங்க. கேது பகவான் ஏழாம் வீடு கலத்திரஸ்தானத்தில் இருக்காருங்க. சூரிய பகவான் பத்தாம் வீடாகிய தொழில் ஸ்தானத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கார். புதன் பகவான் கல்விக்கும் அறிவுக்கும் அதிபதியானவர் பத்தாம் வீடாகிய தொழில் வெற்றிக்கான இடத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீடாகிய லாபஸ்தானத்திலும், செவ்வாய் பகவான் நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பன்னெண்டாம் வீட்டிலும் இருக்காருங்க. கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மீனராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி திசை காலத்தில் என்ன மாதிரியான பலன்களை வந்து இறைவன் கொடுக்க இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கும்போது, முதல்ல தொழில் வியாபாரம் பற்றி பார்க்கும்போது சூரிய பகவான் ஆறு குடையவராக இருக்கார். அதோட புதன் பகவான் நாலு ஏழு குடையவராக இருக்கக்கூடிய இந்த காலம் பத்தாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை மீனராசி நண்பர்களுக்கு உறுதி செய்யுதுன்னு சொல்லாங்க. ஆனால் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஒன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், இந்த இரண்டு பேர்த்தினுடைய இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எதுலேயுமே தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலன் இருக்குது. ஸோ இந்த கிரகநிலைக்கான பலன்கள் பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் வந்து நல்லா சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய உயர் பதவி, உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதன் பகவானால் உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய அந்த நிர்வாக திறமை, நிர்வாகத்திறன் இதெல்லாமே வந்து நீங்கள் முன்னுக்கு வரத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம லைஃப்பில் என்ன சவாலாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு பார்க்கும்போது விரயச்சனி காலம் அப்படிங்கிற காரணமாக உத்தியோக ரீதியான அலைச்சல்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஒரு வேலையை திரும்ப திரும்ப ரெண்டு மூணு டைம் செய்கிற மாதிரி இருக்கும். வேலை காரணமாக வீடு மாற்றுறது, அடுத்து பார்த்திங்கன்னா வேறு வேலைக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிறது, இந்த மாதிரி இடமாற்றம் அப்படிங்கிறது இதில் வந்து கன்ஃபார்மாக ஒன்று இருக்குது. ஸோ ராகு பகவானுடைய அந்த இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் தொழிலில் அதோட நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு புதிய முடிவு எடுக்கிறதுல ரொம்ப குழப்பமான முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். தொழில், ஃபேமிலி, குழந்தைங்க விஷயம், கூட்டு தொழில், இது எல்லாத்துலேயும் வந்து அந்த முடிவுங்கிறது கொஞ்சம் ஃபேவராக டக்குன்னு எடுக்க முடியாத மாதிரி இருக்கும். ஏழாம் வீட்டில் கேது பகவான் இருக்கக்கூடிய அந்த காலம் பார்த்திங்கன்னா உங்கள் பார்ட்னர்ஸ் கூட கருத்து வேறுபாடு வர்றது, இந்த கணக்கு வழக்கு பார்க்குறதுல வந்து ஒரு சின்னதாக பிரச்சனைகள் வர்றது இது மாதிரி இருக்கலாம். வியாபாரம் பார்க்கும்போது ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழில் நல்லா இருக்கும். அதே போல் இரும்பு சம்மந்தமான பிஸ்னஸ்ஸு, இந்த ட்ராவல்ஸ் வச்சுக்கிறவங்க, பஸ்ஸு வச்சுருக்கவங்க, லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து லாபம் தருவதாக இருக்கும். ஆனால் பெரிய முதலீடு அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் மூன்று எட்டுக்கு உடையவராக இருக்கார். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார் இப்போ. ஆனால் பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது நிதி நிலைமை கையாளும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த கிரக நிலைகளினுடைய பலன்கள்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஃபேவராக இருந்தாலுமே வருஷத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் வரத்துக்கு உண்டான அந்த ஆதாயம், எதிர்பாராத தன வரவு இதெல்லாமே வந்து உங்களுக்கு அதிகமாகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, பணம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். உங்கள் கூட பிறந்தவங்க அல்லது உங்கள் மூத்த சகோதரர்கள்னு வச்சுக்கலாம், அல்லது உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வேண்டிய அந்த ஹெல்ப் அப்படிங்கிறது இந்த காலம் இருக்கும். இந்த பலன் வந்து நிதிநிலையில் வந்து என்ன மாதிரியான ஒரு கவனம், என்ன மாதிரியான ஒரு சவால் அப்படிங்கிறது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விரய சனியினுடைய முக்கியமான பலன் அப்படின்னாவே அது செலவுன்னே சொல்லலாம். இது தண்டத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அது வந்து சுப செலவு, ஆன்மீக செலவு, அல்லது ஆரோக்கியத்துக்காக நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாடு நீங்கள் போய் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறீங்க, அல்லது வந்து ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதிக அளவில் வந்து பணம் செலவாகிற மாதிரி இருக்கலாம். செவ்வாய் பகவான் பன்னெண்டில் இருக்கிறனால அவசரமாக நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதே போல் அவசியம் இல்லாமல் எந்த செலவையும் நீங்கள் செய்யக்கூடாது. வரவு நல்லா இருந்தாலுமே செலவு வந்து அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கணும். முதலீடு நீங்கள் செய்கிற போது சொத்துக்களை வந்து நீங்கள் விற்கிறீங்க அல்லது வேறு பேருக்கு மாற்றுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது சரியில்லை. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறனால இந்த சொத்துக்கள் சம்மந்தமாக யோசிக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். புதிய முதலீடு செய்கிற போது ராகு பகவான் வந்து குழப்பத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ராகு பகவானுக்குரிய வழிபாடு செய்வது, அதே போல் உங்கள் தொழில் சார்ந்து நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் ஆலோசகர்கள்ட்ட வந்து நீங்கள் அட்வைசர்கிட்ட நீங்கள் ஆலோசனை பெற்று நீங்கள் அந்த பிஸ்னஸை வந்து செய்கிறது அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. ராகு பகவான் ஒன்றாம் வீட்டில், கேது பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலம் பலன்கள் எப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கணவன் மனைவி அந்யோன்யம் குறைவு இருக்காதுன்னு சொல்லலாம். நாளில் வந்து குரு பகவான் இருக்கார். இது வந்து தாயினுடைய ஆரோக்கியத்தை வந்து குறைக்குது, தாயினுடைய ஆரோக்கியத்தை வந்து நோட்டிஃபை பண்ணுது. இத்தனை நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அது வந்து ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் சீனியர் சிட்டிசனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாளில் குரு வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துன்னு சொல்லாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீடு அல்லது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஆண்டினுடைய ஸ்டார்டிங்லேயே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. திருமணம் சிறப்பாக நடைபெறும். அதுக்கான வெற்றி பெறுவதற்கான காலம் அப்படிங்கிறது இதுக்கு சரியான ஒரு காலம். இதில் வந்து நீங்கள் கடுமையான ஒரு காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் கொடுக்கக்கூடியன்னு பார்த்தா ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு சண்டை சச்சரவு உருவாக்குவார். பிள்ளைகள் மூலமாக ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பார். ஸோ அதனால் விட்டு கொடுத்து போகிறது, நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ம ராகு அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தின் மீதான ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, தேடல் இது எல்லாமே அதிகரிக்கும். இதனால் குடும்ப உறவுகளுக்குள் சில குழப்பங்கள் வரலாம். அதனால் எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக இருக்காது அப்படிங்கிற பழமொழியை வந்து இப்போ யூஸ் பண்ணணும். பெண்களுக்கான பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மீனராசி பெண்களுக்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். சுக்கிரன் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இதன் பலனாக இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வருஷம்னே சொல்லலாம். சுக்கிர பகவானால் ஆடை ஆபரண சேர்க்கை, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, புதுசாக வண்டி வாங்குறது, சின்னதாக ஒரு மொபைல் வாங்குறதுன்னு சொல்லி சிறப்பாக இருக்குது இந்த வருஷம். இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ரொம்ப நாளாக ஒரு ஆசை தீர்க்காமல் இருக்குது அப்படின்னா இதெல்லாமே நிறைவேறும். பெண்களுக்கு சொந்தமாக நீங்கள் தொழில் தொடங்க இது வந்து அற்புதமான ஒரு காலம்னு சொல்லலாம். இதில் கடினமான காலம் அப்படின்னு பார்க்கும்போது சகோதரிகளுக்கு ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய அந்த எஃபெக்ட் பார்த்திங்கன்னா கணவருடன் சில மனப்போராட்டங்கள், சண்டை சச்சரவு, ஒரு பிரிவினை, இது எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானமான அணுகுமுறை வேணும். நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அதே போல் ஃபேமிலிக்காக அந்த இறை வழிபாடு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாமே வந்து நம்ம ஃபேமிலி வந்து நல்லபடியாக பார்த்துக்குங்க. மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாலில் வந்து குரு பகவான் இருக்கார் கல்வி ஸ்தானத்தில், புதன் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கார். இதனுடைய பலனாக கல்வி ஸ்தானத்தில் வந்து குரு நாளில் இருக்கிறது அப்படிங்கிறது கல்வியில் வந்து யோகம்னு சொல்லலாம். உயர்கல்வி பயில பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். புதிய படிப்புகள் சேர்றது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து சாதகமான ஒரு காலம். புதன் பகவான் வலுவாக இருக்கக்கூடிய அந்த காலம் வந்து நீங்கள் போட்டித் தேர்வில் வந்து ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு ஜென்ம ராகுவால் அடிக்கடி கவனச்சிதறல்கள், ஞாபக மறதி, படிப்பில் ஆர்வம் குறையிறது, இதெல்லாமே இருக்கும். ஸோ விரயச்சனியினால் வந்து படிப்பு காரணமாக அதிக அலைச்சல், அதிக செலவு இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு அந்த ஒரு முடிவு எடுங்க. அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அரசியலுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பது, பன்னெண்டில் சனி இருப்பது, ஒன்றில் ராகு இருப்பது. அரசியல்வாதி நண்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு வந்து அதிகமாகும். உங்கள் கட்சி தலைமையினுடைய ஆதரவு, அதனால் இப்போ நீங்கள் நினச்ச பதவி உயர்வு இதெல்லாமே இருக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உங்களுக்கான திறமையும் உங்களுடைய வெற்றியும் வந்து உறுதி செய்யக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். ஸோ இதனுடைய கடினம் கொஞ்சம் சவால் அப்படின்னு பார்க்கும்போது விரயச்சனி காலங்கிறனால மக்கள் பணிகள் வந்து கொஞ்சம் பயணங்களில் அலைச்சல் அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகிறது, சோர்வு, இந்த மாதிரி ரொம்ப அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். ராகு பகவான் சில சமயங்கள் வந்து கொள்கை முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலையை உருவாக்கலாம். ஸோ எதிர்பார்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது அது பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும். வாழ்த்துக்களுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, ராகு பகவான் ஒன்றாம் வீட்டில். இதனால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன அந்த சின்னதாக ஒரு உடல் நலக்குறை வரலாம். மற்றபடிக்கு வந்து பெரிய உடல் நலக்குறைபாடு அப்படிங்கிறது இல்லை. கொஞ்சம் கடினமான காலம் அப்படின்னு பார்த்தா பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியின் காரணமாக உடம்பு வந்து எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ் ஆகிறது, கால் பாதங்களில் வந்து வலி வர்றது, அதே மாதிரி ஜென்ம ராகுங்கிறனால சில சமயங்கள் வந்து உடல் குறைபாடு, திடீர் திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வர்றது, என்னென்னு தெரியாமையே குழப்பமான ஒரு மனநிலையில் நாம் எப்பவும் இருக்கிற மாதிரி இருக்கிறது, போதுமான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, போதுமான ஓய்வு இல்லாமல் இருக்கிறது எல்லாமே இருக்குது. ஸோ சரியான ஓய்வு, உறக்கம் இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாமே வந்து ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். சரியான மருத்துவம், மருந்துகள், உணவு, ஓய்வு, உடற்பயிற்சி எல்லாத்தையுமே வந்து கவனமாக வைக்க வேண்டிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். ஸோ கவலைப்பட தேவையில்லை. பட் இருந்தாலும் அவேர்னஸ் அப்படிங்கிறது வேணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் சிறப்பான வருடமாக மாறுறதுக்கு பரிகாரம் எதாவது இருக்கான்னு பார்த்தா, மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவான் வழிபாடு செய்வது, வியாழக்கிழமை சாய்பாபா வழிபாடு கூட நீங்கள் செய்யலாங்க. அது வந்து சுகத்தையும் நிம்மதியும் தரும். அடுத்ததாக இது விரயச்சனி காலம் அப்படின்னால விரயச்சனியினுடைய தாக்கத்தை குறைக்க சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது, ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ராகு கேதுனுடைய தோஷத்தை போக்க தினமும் காலையில் வந்து பெருமாள் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு மனக்குழப்பங்களை போக்கும். மீனராசிக்குரிய தெய்வம் வந்து கிருஷ்ணர், அதாவது பெருமாள் அப்படிங்கிறனால நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சிறப்பான மாதமாக மாறுறது மாறுறதுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகிறதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது, விரயச்சனிக்கு சனிக்கிழமைகளில் ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றோருக்கு எள் கலந்த சாதம், அதாவது எள் சாதம் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஊனமுற்றோர்களுக்கு உதவுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனியினுடைய உக்கிரத்தை வந்து குறைக்கும். ஜென்ம ராகுக்கு வந்து டெய்லியும் காலையில் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணி நீங்கள் சாப்பிடுவது தன்னம்பிக்கை அதிகமாகும். ராகுக்குரிய கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு, அபிஷேகம் இதெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு, முக்கியமாக உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாட்டின் போது அணிவிப்பதற்காக வஸ்திரம்னு சொல்லக்கூடிய உடைகளை நீங்கள் வாங்கி சாற்றுவது அப்படிங்கிறதுமே, ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கான புத்தகம், நோட்டு, பேனா வாங்கி தர்றது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டை வந்து உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாகவும் சாதகமான ஆண்டாகவும் வந்து மாற்றித்தரும். அப்படிங்கிறனால மீனராசி நண்பர்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் பெரிய அளவில் ஜெயிக்க போகிறீங்க. வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து காலடியில் சமர்ப்பணமாகும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. என்னதான் வந்து சனி திசை இருந்தாலுமே அதை முடியக்கூடிய இந்த காலத்தில் உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது இறைவனால் வந்து நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிறத தன்னம்பிக்கை, தைரியத்தோடு, துணிச்சலோடு எதிர்கொள்ளும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வருடமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு பொது பலன் அப்படின்னாலுமே, ஒரு கோச்சார பலன் அப்படின்னாலும், எவ்வளோ தான் நீரஸ்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கலாம், தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு அற்புதமான பலனாகவும், ஒரு பரிகாரம் வழிபாட்டை தெரிந்து கொள்ளவும், ஒரு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான பதிவு வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.